என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில் பட்ஜெட் விலையில பேலஸ் மாதிரி Architect வீடு சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. அப்பனா கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீட்டை பத்தி மற்ற டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்க இடம் வீடு விற்கணுச்சுன்னா நம்ம யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடு மதுரையில திருப்பாலையில யாதவா மின்ஸ் காலேஜ் பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. 1.75 சென்ட் இடத்துல 1425 சதுரடியில இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் செம்ம பிரீமியமா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு மெயின் கேட் ஒன்று, சின்ன கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. அந்த மெயின் கேட் வழியா வீட்டுக்குள்ள என்ட்ரானே போர்ட்டிகோ ஏரியா வருது. இந்த போர்ட்டிகோ ஏரியால நீங்க தாராளமா பெரிய கார் வரையும் பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீடு அத்து கட்டாம சுத்திலும் காம்பவுண்ட் வால் அமைச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு புரோக்கர் கமிஷன் கிடையாது. மெயின் கேட்டுக்கு மெட்டல் கேட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல டிவி கேபினெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்காண்டி ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல டைனிங் தனியாக ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த டைனிங் ஏரியா பக்கத்துல கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஏரியாவில் ஒரு பெட்ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. ரெஸ்ட் ரூம் நல்லா ஹை எண்ட் வரையும் டைல்ஸ் பதிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன ஸ்பேசஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட விலை 75 லட்சம். இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆன வாக்கபிள் ஏரியா அமைஞ்சிருக்கு. வாக்கபிள் ஏரியாக்கு ரைட்ல வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.